வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இதுக்கு மேல இந்த தப்பை நான் திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கு பரிகாரமா நான் மல்லிக்காரில் விழுந்து மல்லியை திரும்ப வீட்டுக்கு கூட்டின்னு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி எடுக்கிறாருங்க. ஆட்டா சூப்பரா செம்மையான விஷயத்த சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம லைக்கை தட்டி விட்டு போங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட்டுங்க, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரையும் இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது சற்று தாமதம் ஆகும் கண்டிப்பா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நம்ம விஜய் போலான்னு சொல்லிட்டு நினைக்கிற போதெல்லாம் புதுசா எதனா ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து புதுசா எதனா ஒண்ணு கிளறி மல்லி மேல இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷத்தை அதிகமாக்கி ஒரு பக்கம் மல்லியை வெறுக்க வைக்கிறாங்க. ஏன்டா இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பமா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம விஜய்க்கு அறிவில்லை, அவர் ஏன் அவங்க சொன்னதால நம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல இருந்து இவருக்கு அம்மாவும் தாயாவும் ஒரு தெய்வமாகவும் இருந்தது அவங்க அக்கா. அவங்க அக்கா சொன்னதை எல்லாமே கேட்டுதான் அவர் சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வந்து இவ்வளவு குரோத் நின்று இருக்காரு. எங்க அக்கா எனக்கு நல்லதுதான் சொல்லுவாங்க, தப்பு சொல்ல மாட்டாங்க, கெட்டது எனக்கு செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையா நம்பின்னு இருக்காரு நம்ம விஜய். அதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. இந்த தப்புக்கான ஒரு தீர்த்தமா தான் நம்ம மல்லியும் அவரும் ஒண்ணு சேர்த்து வைக்கணுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டா இனிமே அந்த பிரச்சனையே இருக்காது, குடும்பமும் நல்லா இருக்கும், ஒரு பக்கம் சந்தோஷமும் ஒரு பக்கம் நிலவும். ஆனா இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒருத்தர் தான் விழிவதற்கு, நம்ம வெண்பா தாங்க. வெண்பா இருந்தாலும் ஒரே வார்த்தை, மல்லியம்மா இருந்தா நான் இருப்பேன், இல்லைன்னா நான் தாத்தா வீட்டுக்கே போறேன், எனக்கு நீங்க வேணாம்ப்பா, எனக்கு தாத்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்டக்கே போனா அடுத்த செகண்ட் மல்லி இந்த வீட்டுக்கு வருவாங்க. இதுக்கு மேல இந்த பிரச்சனை ரொட்டன் பை ரொட்டன் பை செங்கிலி தொடர் மாதிரி தொடராதுங்க, இதோட அது ஸ்டாப் ஆகும். ஆனா நம்ம வெண்பா அதை சொல்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் வெண்பா ஏதாவது மிரட்டி வச்சிருக்காங்க நம்ம ரஞ்சிதும் ராஜேஸ்வரி. இந்த மாதிரி நான் போய் அப்பா கிட்ட சொல்ல போறேன்னு சொன்னதும் நீ போய் ஏதாச்சும் சொன்னேன்னா அடுத்த செகண்ட் உங்க மல்லி அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்க, அவங்கள ஏதாச்சும் நாங்க பண்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மிரட்டி வச்சிருக்காங்க. இவங்க மிரட்டலுக்கு அடி பணிஞ்சு நம்ம எதுவும் இப்ப பேச முடியாது, நம்ம எதனா பேசணும் நம்ம அம்மாவுக்கு எதனா ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க நம்ம வெண்பா. ஏன்னா வெண்பா சின்ன குழந்தை, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, அதனால இந்த மாதிரி சொல்ற போது பயந்து தான் ஆகணும், வேற ஆப்ஷன் அவங்களுக்கு இல்லை. அதனால எந்த ஒரு உண்மையும் சொல்லாம அவங்க மனசுக்குள்ளேயே மூடி வச்சுக்கிட்டு சைலண்டா சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய்க்கு வெண்பா சோகமா இருக்கிறது புரியுது, ஆனா நம்ம கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மனதளவுல ரொம்பவே கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டத்தை வெளியும் காட்டியாம ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள வச்சுன்னு இருக்காளே, இந்த மாதிரியே இருந்தா வெண்பாவுக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாரு. அதே சமயத்துல திடீர்னு வெண்பா மயக்கம் போட்டு விழுறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போனா அங்க இருந்து இவங்க சரியா தூங்கல, சரியா சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம டாக்டர்னு ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் இது. இதை வந்து நம்ம எப்படியானா ஒண்ணு கடந்துதான் ஆகணும். விஜய் சார் நாங்க சொல்றதுன்னு தப்பா நினைச்சுக்காத, அவங்களுக்கு ஏதாவது வேதனை இருக்கா, வீட்டுல ஏதாவது அவங்கள ஒதுக்கி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம விஜயும் சரி ஓகே மேடம், இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், ஏன் தப்பு தான், மல்லியை ரொம்பவே அவ மிஸ் பண்ணுறாட்டுங்குது, நான் மல்லியை அவ கூட சேர்த்து வச்சாதான் வேற ஆப்ஷனே இல்லை, இல்லைன்னா குழந்தைக்கே எதனா உயிருக்கு ஆபத்தாகும் இதே மாதிரி இருந்தால் கண்டினியூஸாக. இப்போவே ரொம்பவே வீக்காக இருக்காங்க, மனதளவிலும் சரி உடம்பளவிலும் சரி எல்லாமே வீக்காக இருக்குது. அதனால நீங்கள் தான் எப்படியாவது உங்களோட முயற்சி உங்களோட எஃபெக்ட் எல்லாத்தையும் போட்டு தான் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு, இந்த பிரச்சனை இப்படியே விட்டுற போறாரா, இல்லை இந்த பிரச்சனையை நாம தான் தீர்த்து வைக்கணும், நாம எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க போறாரா அப்படின்றதான் இன்னைக்கு அடுத்த ஸ்டோரி. சரி, இந்த ஸ்டோரி எல்லாம் ஒரு பக்கம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டால் அதே சமயத்தில் மறுபக்கம் பிளேட்டை திருப்பி போட்டால் ஆம்லேட்டு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு திரும்ப இங்கே வராங்க, வ வர்றாங்க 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 வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தியா ராஜேஸ்வரி இருந்ததும் வெளியே இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தோம் குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வந்து அடியே எதுக்கிட்டிங்க வந்தா எதுக்கிட்டிங்க வந்தான்னு ஒரு டைம் இந்த பக்கம் வந்தேன் பொழந்து கட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. நீ யார் என்ன கேட்கறதுக்கு, என் வீடு என் புருஷன் என் புள்ள நான் பார்க்கறதுக்கு வருவேன், நீங்கள் அண்டி பொழிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த வீட்டில் இடங்கிற போது என் வீடு நாக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்குறாங்க. நல்லா செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கேள்வி அன்னையே கேட்டிருந்தா இந்நேரத்துக்கு நம்ம வெண்பா குட்டி கூட சந்தோஷமா செம்மையா இருந்துக்கலாம். ஆனால் இப்பயாவது புத்தி வந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யாரும் சொல்லிட்டு இந்நேரம் உங்களுக்கே தெரிஞ்சுட்டு இருக்கோம், அன்னபூரணி. அந்த அன்னபூரணி அம்மா இருக்கிறதுனால தாங்க நம்ம மல்லி இன்னும் தெளிவாக இருக்காங்க. இல்லைன்னா மக்கு சம்பிரேட்ட போயிட்டு ஓரமாக உட்காந்து எதனா தப்பான முடிவு எடுத்திருந்தாலும் வாய்ப்பு இருக்கு, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. சரி ஓகேடா, நீ சொல்றதே வாஸ்தவமா வச்சுக்கலாம், இந்த பிரச்சனை இப்படியே ஒரு பக்கம் போதும்னு சொல்லிட்டு இருக்கட்டும், இருந்தாலும் இதை எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கொஸ்டின் வைப்பீங்க. கண்டிப்பா நடக்கிற போது நீங்களே நம்புவீங்க. ஏன்னா அன்னபூர்ணி தான் இந்த சீரியலோட முக்கியமான ஒரு புள்ளியே நான் சொல்லுவேன். ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க தான் நம்ம மல்லிக்கு சரியான நேரத்துல சரியான உகந்தபடி அறிவுரை சொல்லி அவங்கள மீண்டும் விஜய் கூட சேர்த்து வைக்கிறாங்க. நம்ம விஜய்க்கு அறிவுரை சொல்றதுக்கு அந்த மாதிரி யாரும் இல்லை. அதனால தான் முட்டாள் மாதிரி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுன்னு பூம் பூம் மாடாட்டம் தலையாட்டுன்னு இருக்காரு. இல்லைன்னா அவர் இந்நேரத்துக்கு எப்படி இருந்துக்க வேண்டிய அன்னபூர்ணி மாதிரி ஒரு பெரியம்மா, அதாவது நம்ம மல்லியோட பெரியம்மா இருந்திருந்தாவே விஜயோட பெரியம்மா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு எந்த பிரச்சனை இருந்திருக்காது, செம்மையா போய் இருந்திருக்கும் சீரியல். நம்ம மல்லி ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்திருப்பாங்க, அதை பார்த்து நாம ஒரு பக்கம் ஆனந்தப்பட்டிருக்கலாம். இந்த ராஜா சார் என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள காலடி வச்சாலும் அந்த வீட்டுல இருக்கிற சந்தோஷம் எல்லாமே நாசமா போச்சுங்க. அவளை ஃபர்ஸ்ட் அடிச்சு துரத்தணும், அவளாதான் இந்த குடும்பம் நாசமா போயின்னு இருக்குது. அவ எதுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கும் புரியல, குழப்பமா தான் இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.